சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். Om Sairam. என் அன்பு குழந்தையே, உனக்கு விருப்பமே இல்லாத ஒரு செயலை உன் வாழ்க்கையில் செய்ய நினைக்கிறார்கள். உன்னுடைய வாழ்க்கையில் எத்தனை நாளைக்குத்தான் மற்றவர்களை விருப்பத்திற்காக நீ ஓடிக்கொண்டே இருப்பாய் என்பது தான் எனக்கு இன்னுமே புரியவில்லை. உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு விருப்பமானது நடந்ததா? உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு தேவையானது நடந்ததா? உனக்கு எல்லாமே உனக்கு பிடித்ததாக நடந்ததா என்று கேட்டால் இதுவரைக்கும் நீயே சொல்வாய், எனக்கு பிடித்ததா? இதுவரைக்கும் எனக்கு பிடித்தது எதுவுமே நடக்கவில்லை என்று. இதுவரைக்கும் உனக்கு பிடித்ததை எதுவுமே நடக்கவில்லை தான். ஆனாலும் இதற்கு மேல் உனக்கு பிடித்ததை நடத்தி வைக்க வேண்டும் என்று தான் இந்த சாயப்பாவாகிய நான் ஆசைப்படுகிறேன். புரிகிறதா? சில பேர் உன்னுடைய வாழ்க்கையில் சொல்லப்போனால் உன்னுடைய குடும்பத்திலேயே சிலர் உன்னிடமிருந்து சில விஷயங்களை மறைக்கிறார்கள். அதாவது உனக்கு செய்தால் பிடிக்காது, உனக்கு இது செய்தால் பிடிக்காது என்று மறைமுகமான சில விஷயங்களை செய்து கொண்டு தான் இருக்கிறார்கள். சொல்லப்போனால் அதாவது தனியாக செய்வதில்லை, அவர் குடும்பத்தோடு. அதாவது உன்னை எப்படியெல்லாம் ஏமாற்றலாம், உன்னை எப்படியெல்லாம் சில விஷயத்திலிருந்து உன்னை தவிர்த்துவிட்டு தனியாக ஒரு இடத்திலிருந்து எல்லாம் செய்யலாம் என்று யோசிக்கிறார்கள். உன் குடும்பத்தில் இருப்பவர்கள் நீ நினைக்கிறாய் ஒரே ஒரு விஷயம் நீ நினைக்கிறாய், அது சரியா தவறா என்பதை மட்டும் எனக்கு நீ எப்பொழுது சொல்ல வேண்டும். நீ நினைப்பது இதுதானே என்பதனை நீ இந்த நேரத்தில் எனக்கு ஆம் சாயப்பா, இல்லை என்றால் இல்லை சாயப்பா என்று நீ இப்பொழுது எனக்கு சொல்ல வேண்டும். உன்னுடைய வாழ்க்கையில் நீ நேர்மையான பாதையில் போக வேண்டும் என்று நினைக்கிறாய். அதாவது யாருக்கும் எந்த துன்புறுத்தலும் இல்லாமல், யாருக்கும் எந்த ஒரு கஷ்டத்தையும் நீ கொடுக்காமல், நேர் பாதையில், எந்த தவறான பாதையிலும் போகாமல் நேர் பாதையில் போக வேண்டும் என்று நினைக்கிறாய். ஆனால் உன்னுடைய குடும்பத்தில் இருக்கும் சிலர் உனக்கு பிடிக்காமல் சில விஷயங்களை செய்கிறார்கள். அதாவது உன் மனதை காயப்படுத்தும் அளவுக்கு ஒரு விஷயங்களை செய்கிறார்கள். அது உனக்கு பிடிக்கவில்லை, சரிதானே? நீ நேர்மையாக இருக்க வேண்டும் என்று நினைக்கிறாய். ஆனால் சிலர் உன் மனதை தவறான ஒரு விஷயத்தை செய்துவிட்டு ஒரு மனதை கஷ்டப்படுத்துகிறார்கள், சரிதானே? வாழ்க்கையில் சில நேரம் இது போன்ற சில விஷயங்கள் எல்லாம் நடக்கத்தான் இருக்கிறது. இதெல்லாம் தாண்டித்தான் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு குடும்பத்தையும் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். உன்னுடைய வாழ்க்கையை நினைக்கிற எத்தனையோ விஷயங்களை பார்க்க வேண்டும். நிச்சயமாக நம் வாழ்க்கையில் சாயப்பா நல்லது மட்டுமே செய்வார்கள். அல்லது நல்லது மட்டுமே செய்வேன். காலம் முழுவதும் உனக்கு தேவையான அனைத்து வழிகளையும் இந்த சாயப்பாவாகிய நான் காட்டுவேன். எந்த ஒரு இடத்திலும் இந்த சாயப்பா உனக்கு எந்த ஒரு துன்புறுத்தலையும் செய்ய மாட்டேன். நல்லது மட்டும்தான் உனக்கு கிடைத்து கொண்டே இருக்குமே. ஒரு மாதிரியான விஷயங்கள் மட்டும்தான் இந்த உனக்கு செய்து கொடுத்து கொண்டு உன்னை வாழ வைத்து கொண்டிருந்தேன். யார் எது வேண்டுமானாலும் உன்னை பேசலாம். சொல்லப்போனால் உன்னுடைய சில வாழ்க்கையில் நீ இப்பொழுது நினைக்கிறாய் பார்த்தியா, நான் நேர்மையாக செல்ல வேண்டும் என்று நினைக்கிறேன், இப்படி என்னை கஷ்டப்படுத்துகிறார்கள் என்று நினைக்கிறாய் பார்த்தியா, இதெல்லாம் நிச்சயமாக மாறும். அதாவது உனக்கு விருப்பமே இல்லாமல் சில விஷயங்களை செய்கிறார்கள். அதாவது மற்றவரிடம் உன்னுடைய குடும்பத்தின் நியாயத்தை போய் சொல்வது. அதாவது நீ ஒரு விஷயத்தை மறைத்து மறைத்து வைத்திருப்பாய். ஒரு விஷயத்தை அவர்கள் வெளியில் போய் காட்டி விட்டு விடுவார்கள். அப்பொழுது உனக்கே தெரியாது. மற்றவர்கள் வந்து சொல்வார்கள், இது போல விஷயம் உன்னுடைய குடும்பத்தில் நடந்ததாமே. அப்பொழுதுதான் தெரியும் உன் வீட்டில் நடந்த விஷயம் எவ்வளவு வேகமாக எல்லோருக்கும் பரவி இருக்கிறது என்பது அப்போதுதான் தெரிய வரும். உனக்கு என்ன ஆசை என்றால் உன்னுடைய குடும்பம் இது போல விஷயங்களை எல்லாம் எல்லா விஷயத்தையும் சற்று எல்லா விஷயத்தையும் மறைத்து மறைத்து, அதாவது யாருக்கும் தெரிந்துவிடக்கூடாது, யாருக்கும் எந்த ஒரு விஷயமும் கட்டுப்படவிடக்கூடாது, எல்லோருக்கும் எதுவும் தெரியாமல் நம்முடைய குடும்பத்திற்குள்ளேயே வைத்து சில விஷயங்களை பார்ப்போம் என்று நினைப்பாயானால் அவர்கள் எல்லாம் அதெல்லாம் விடமாட்டார்கள். எதை எப்பொழுது வீட்டில் ஒரு விஷயம் போகிறாயோ அப்படி என்றால் அது எப்படியோ வெளியில் தெரிந்து விடுகிறது. அவரவர் பொழுதுபோக்குக்காக உன்னுடைய குடும்பத்திற்குள் இருந்தே உன்னுடைய வாழ்க்கையில் சிலர் சில விஷயங்களை வெளியில் சென்று விடுகின்றார்கள். அதாவது என்னுடைய குழந்தையே, உன்னுடைய வாழ்வில் நீ நிம்மதியாக இருக்க வேண்டும் என்று நினைத்தாயானால் எல்லோருடைய குடும்பத்திற்காக சில விஷயங்களை உனக்குள்ளே போட்டு மறைத்து கொண்டு அடுத்தவர்களுக்காக இவர்களுக்கு இது பிடித்திருக்கிறது, அதனால் நம்முடைய ஆசைகளை மூடி மறைத்து விடுவோம், இவர்களுக்கு இந்த விஷயம் பிடித்திருக்கிறது என்பதற்காக நம்முடைய ஆசைகளை விட்டு விடுவோம் என்று நினைக்கிறாய். அது எல்லாம் விட்டுவிட்டு உனக்கு என்ன பிடித்திருக்கிறது அதுபோல வாழ்ந்து வா. ஏன் தெரியுமா சொல்கின்றேன்? உன் குடும்பத்தில் இருக்கும் அனைவருமே அவரவர் இஷ்டத்திற்குத்தான் வாழ்கிறார்கள். நீ உன்னுடைய குடும்பத்தில் போய் சில விஷயங்களை வெளியில் சொல்லாதீர்கள் என்று சொன்னால் அது எப்படியோ வெளியில் அவரவர் பேச்சுக்காக சொல்லிவிடுகிறார்கள். மற்றபடி யாருமே கிடையாது. எதற்காக உன்னுடைய குடும்பத்திற்காக உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கும் ஆசைகளை எல்லாம் நீ குறைத்து கொள்ள வேண்டும்? ஏன் செய்யாமல் இருக்க வேண்டும்? அதை சொல் பார்க்கலாம். நிச்சயமாக குழந்தையே, ஒரு விஷயத்தை மட்டும் உனக்கு நான் சொல்லிக் கொள்கின்றேன். இந்த நேரத்தில் யாருக்காகவும் எப்பொழுதும் உன்னுடைய ஆசைகளை மட்டும் மூட்டை கட்டி விடாதே. உனக்கு பிடிக்காத விஷயங்கள் எல்லாவற்றையும் செய்கிறார்கள் அவர்கள். ஆனால் அவர்களுக்காக உன்னுடைய ஆசையை மூட்டை கட்டி வைக்கின்றாய். அவரவர் இஷ்டத்திற்குத்தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். நீ சொல்வதினால் உன் குடும்பத்தில் இருப்பவர்கள் சில பேர் என்ன மாறிவிடப் போகிறார்களா? இதை வெளியில் சொல்லாதீர்கள், அதை வெளியில் சொல்லாதீர்கள் என்று நீ சொன்னால் எல்லாவற்றையும் கேட்டுவிடவா போகிறார்கள்? அவர் அவர்களுக்கு பிடித்தது போலதானே இருக்கிறார்கள். உனக்கு பிடித்தது போல ஏன் எந்த விஷயத்தை சாதிக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறாயோ அந்த விஷயத்தில் சாதிக்க முயற்சிகளை எடு. எத்தனை நாள்தான் இதே போலவே வீட்டில் அமர்ந்து கொண்டு தேவையில்லாத கஷ்டத்தை எல்லாம் அனுபவிக்கப் போகிறாய்? உன்னுடைய வேலையை நிச்சயமாக அனைவரும் புரிந்து கொள்ளும் நேரம் நிச்சயமாக உன் வாழ்க்கையில் வரும். உனக்கு பிடிக்காத சில விஷயங்களை அவர்கள் செய்யத்தான் போகிறார்கள். அதெல்லாம் என்ன செய்ய முடியும்? காலப்போக்கில் எல்லாம் மாறும். சில விஷயத்தை மறைத்து மறைத்துத்தான் செய்கிறார்கள். நிச்சயமாக அதனால் ஒரு விஷயத்தை சொல்கிறேன், அதெல்லாம் ஒரு நாள் வெளியே வரத்தான் செய்யும். காலப்போக்கில் எல்லா விஷயத்தையும் நான் மாற்றுகின்றேன். அதனால் என்னுடைய, அதாவது உன்னுடைய வாழ்க்கையில் எந்த ஒரு நல்ல காரியத்தையும் செய்யாமல் மற்றவர்களுக்காக எப்பொழுது அமைதியாகவும் இருக்காதே. நீயும் அழகான குழந்தை, மனதாலும் சரி அழகான குழந்தைதான். உனக்கு அதிகமான திறமைகள் எல்லாம் இருக்கிறது. தயவு செய்து அதை வெளியில் கொண்டு வா. எப்பொழுதுமே குடும்பத்திற்குள் இருந்து கொண்டு கஷ்டங்களை மட்டுமே பார்த்து கொண்டிருக்கின்றேன். குடும்பத்தையும் பார். அதே நேரத்தில் உன்னுடைய ஆசைக்காக சில விஷயங்களை ஆரம்ப காலத்தில் சில கஷ்டங்கள் வரத்தான் செய்யும். ஆனால் கூடிய சீக்கிரமாக நல்லதொரு மாற்றங்களும் உனக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். சில பேர் ஒரு விஷயத்தை செய்கிறார்கள் என்பதற்காக உடனடியாக வெற்றி வர வேண்டும், உடனடியாக எல்லாம் கிடைக்க வேண்டும் என்று நினைக்கிறார்கள். உடனடியாக வெற்றி பெற வேண்டும் என்றால் அதில் ஏற்கனவே அவர்களுக்கு நிறைய பரிச்சயம் இருக்க வேண்டும். ஆனால் புதுமையாக ஒரு விஷயத்தில் இறங்கும் பொழுது அது சில விஷயங்களை நமக்கு சோதனை கொடுக்கத்தான் செய்யும். அதையெல்லாம் பார்த்து கடந்து வந்தால்தான் நிச்சயமாக முன்னுக்கு வர முடியும். உனக்கு புதிதாக ஒரு விஷயம் செய்ய வேண்டும் என்று தோன்றுகிறதா? சரி, இல்லை உனக்கு ஏற்கனவே தெரிந்த விஷயத்தை செய்ய வேண்டும் என்று தோன்றுகிறதா? எதற்காக மற்றவர்களுக்காக ஒரு அடிமையான வாழ்க்கை வாழ்கிறாய்? உன் குடும்பத்தில் இருப்பவர்கள் அவர்களுக்கு பிடித்தமான விஷயத்தை செய்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் உனக்கு பிடிக்காத விஷயத்தை அவர்கள் செய்கிறார்கள். உன் குடும்பத்தில் இருப்பவர்கள் உன்னிடமிருந்து மறைக்கவும் செய்கிறார்கள். அது ஒரு நாள் வெளியே வந்துவிடும் என்பது அவர்களுக்கு மறந்து விட்டதல்லவா? ஆனால் இவர்களுக்கு எல்லாவற்றிலும் நீ உன்னுடைய வாழ்க்கை எதற்காக அழித்து கொண்டிருக்கிறாய்? அவர்களையும் பார்த்துக்கொள், உன்னுடைய ஆசைகளையும் பார்த்துக்கொள். நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் நீ எதை தேடினாலும் அது கண்டிப்பாக உனக்கு கிடைக்கும். நான் இருக்கும்பொழுது இனிமேல் நீ எதையும் நினைத்து கவலையும் படக்கூடாது. எந்த ஒரு விஷயத்தையும் நினைத்து பயப்படவும் கூடாது. உனக்கு இன்பத்தையும் உன் வாழ்க்கையில் சகல ஐஸ்வர்யங்களையும் தர வேண்டியது இந்த சாயப்பாவினுடைய வேலை. இந்த சாயப்பாவாகிய நான் நிச்சயமாக நல்ல வளங்களையும் நல்ல எதிர்காலங்களையும் தருவேன்.
யாரெல்லாம் உன்னை எப்பொழுது கஷ்டப்படுத்தி கொண்டிருக்கிறார்களோ அவர்களுக்கு சீக்கிரமாக நீ யார் என்பதை நான் உணர்த்தி காட்டுகிறேன். நம்பிக்கையோடு இருங்கள், கவலை இல்லாமல் ஒவ்வொரு நாளும் நிம்மதியை மட்டும் மனதுக்குள் வைத்து கொண்டிருந்தாய் அல்லா, காலம் முழுவதும் நானே துணையாக இருப்பேன். சகல ஐஸ்வர்யங்களையும் நானே உங்களுடைய வாழ்க்கையில் எப்பொழுதும் தந்து உங்களுக்கு இன்பத்தையே தருகின்றேன். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.